Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ராகு தசையில் ஏற்படும் நன்மைகள் தீமைகள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். ராகு தசை 18 ஆண்டுகள் ஆகும். லக்ன மாரகர்களின் புத்தி சுயபுத்தி காலங்களை தவிர மற்ற காலங்களில் யோகங்களை தர வேண்டும். சோதனை என்றால் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் போன்ற வீடுகளில் ராகு நின்றால் ராகு தசை சிறப்பாக இருக்கும். ராகுவிற்கு கேந்திரங்களில் சுப கிரகங்கள் என்றால்தான் யோகம் உண்டாகும். மேற்கண்ட 5 இடங்களில் நின்றால் ராகு ஒரு சில ஜாதகங்களுக்கு மாறாகவும் செய்திருக்கிறது. இதற்கு காரணம் லக்னத்தில் இருந்தும் ராசியிலிருந்தும் பெற்று இருக்கும் ஸ்தான பலமே காரணமாகும். மற்ற இடங்களில் நின்ற ராகு தசையில் ஒரு சில ஜாதகங்கள் மிகப்பெரிய யோக பலன்களையும் பெற்று இருக்கிறார்கள். அதற்கு காரணம் லக்னமும் சந்திர லக்னமும் மற்ற கிரக நிலைகளும் ஆகும். ராகுவிற்கு சனி சுக்கிரன் நண்பர்கள் கடகம் மீன லக்னத்தாருக்கு யோக பலன்களை செய்வாராம். ராகு தசையில் கேது புத்தி, கேது தசையில் ராகு புத்தி கஷ்ட பலன்களே. லக்னத்திற்கு 2 8 அமர்ந்து மேற்கண்டவாறு தசாபுத்தி நடக்கக்கூடாது. பரிகாரம் செய்து கொள்ளவும். பொதுவாக 3, 6, 11 ராகு உயர்ந்த பலன்களை செய்வார். பொதுவாக ராகு அல்லது கேது 1ஆம் இடம் 7ஆம் இடம் திருமண தடையை ஏற்படுத்தும். 2ஆம் இடம் 8ஆம் இடம் கணவன் மனைவிக்குள் பிரிவு, சண்டை சச்சரவு ஏற்படுத்தும். ஒரு கேந்திராதிபதியோடு இணைந்து ஒரு கோணத்தில் நின்றாலும், ஒரு கோணாதிபதியோடு இணைந்து ஒரு கேந்திரத்தில் நின்றாலும் யோகம் செய்வார். லக்னத்திற்கு யோகக்காரகன் உச்சம் பெற்ற நல்ல ஸ்தானத்தில் நிற்கும் பஞ்சத்தில் அவரது சாரத்தில் நின்ற ராகு தசை நலமளிக்கும். சர்வ தர்ம கர்மாதிகளோடு இணைவு பெற்ற ராகு யோகம் செய்வார். இவர் செய்யும் யோகத்தில் வெளிப்பாடு யோகம், அரசியல் யோகம், வியாபார யோகம் போன்றவை முக்கியமானதாகும். இவர் லக்ன மாரகர்களோடு இணைந்து மாறாக ஸ்தானம் ஒன்றில் நின்றிருந்தால் கடும் சோதனைகளை தருவார். பரிகாரம் செய்து கொள்ளவும்.
கிருத்திகை, உத்தரம், உத்ராடம் நட்சத்திரங்களுக்கு திருமண காலத்தில் ராகு தசை ஓடிக்கொண்டிருக்கும் என்பதால் தகுந்த பரிகாரங்கள் செய்தால்தான் இல்வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்கள் குறையும். ஏழு குடையவரோ ராகு இணைந்திருந்தால் தீயோர் நட்பு விலகிவிடுவது நல்லது ஆகும். விலகாவிட்டால் பரிகாரம் மேற்கொள்ளவும். திரிகோணங்கள் நின்றால் ராகு தசைக்கு பரிகாரம் மேற்கொண்டால் யோக பாக்கியங்கள் உண்டாகும். இதுபோல கேந்திரங்களில் நின்ற ராகுவிற்கு பரிகாரம் மேற்கொள்ள வேண்டும். ராகுவினால் ஏற்படும் முக்கியமான கண்டம் விஷகண்டமாகும். ராகு திசை காலத்தில் திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரங்களை உடையவர்கள் நன்மை அல்லது தீமைகளை செய்வார்கள். ராகு பெற்றிருக்கும் சுப அசுப பலத்தை பொறுத்து முடிவெடுக்க வேண்டும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.